Hi everyone, welcome to A T K All in all. உலகிலேயே மிகப்பெரிய முட்டை இடக்கூடிய பறவை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஆதி காலத்திலிருந்தே முட்டைகளுக்கும் நமக்கும் நெருங்கிய தொடர்பு இருந்து கொண்டு தான் இருக்கிறது. முட்டைகள் விதவிதமான வண்ணங்களில் பறவைகளின் இனங்களை பொறுத்து மாறுபடுகின்றன. பெரும்பாலும் முட்டைகள் நீள்வட்டமாக இருப்பதற்கு விஞ்ஞானிகள் கூறும் காரணம், முட்டைகள் கூட்டை விட்டு உருண்டு விழுந்துவிடக்கூடாது என்பதற்காக இயற்கையிலேயே இவ்வாறு உருவாக்கப்பட்டிருக்கிறது என்று கூறுகின்றனர். முட்டைகளின் வண்ணங்கள் பெரும்பாலும் மனிதர்களின் கண்களுக்கு வெள்ளையாக தெரிந்தாலும் அவை வானவில்லின் வண்ணங்களை கொண்டிருக்கின்றன. அவற்றை அல்ட்ரா வயலட் வெளிச்சத்தில் நாம் கண்கூடாக பார்க்க முடியும். பறவைகள் இதன் மூலமாகத்தான் தங்களது முட்டைகளை வேறுபடுத்தி கொள்ள முடிகிறது. முட்டைகளின் ஓடுகள் அந்தந்த பறவைகள் உடைத்து வெளியேற ஏதுவான தடிமத்தில்தான் இருக்கிறது. அளவில் பெரிய முட்டைகளின் ஓடுகள் சற்று அதிக தடிமனாக இருக்கும். ஆஸ்திரேலியாவை பூர்வீகமாக கொண்ட கசோரி பறவைகளின் முட்டை ஓடுகள்தான் உலகில் மிக தடிமனான முட்டைகளாம். பார்ப்பதற்கு நெருப்புக்கோழி, ஈமு போன்று இருக்கும். இதனுடைய முட்டை அடர் நீல நிறத்தில் அழகாக இருக்குமாம். அனைத்து பறவைகளும் முட்டையிட தங்களுக்கென்று தனியே கூடுகளை கட்டிக்கொள்வதில்லை. குயில் மற்ற பறவைகளின் கூடுகளில் முட்டையை இட்டு வந்துவிடும். இவைகளை புரூட் பாரசைட் என்பார்கள். நம்முடைய ஊர் குயில்கள் காக்காவின் கூடுகளில் முட்டையிடுகின்றன. உலகின் மிகச்சிறிய முட்டை ஹம்மிங் பேர்ட் பறவையினுடையது. சுமார் பூஜ்ஜியம் புள்ளி நான்கு கிராம் முதல் ஒன்று புள்ளி நான்கு கிராம் வரை மட்டுமே எடை இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு காராமணி அளவு என்றே நினைத்து கொள்ளுங்கள். உலகிலேயே மிக பெரிய முட்டை இடக்கூடிய பறவை எது என்றால் அது நெருப்புக்கோழிதான். அதனுடைய முட்டை தான் மிகவும் பெரியதாக இருக்கும். இதில் ஒரு ஆச்சரியமான விஷயமும் இருக்கிறது. உலகின் உயரமான நெருப்புக்கோழியின் முட்டைதான் உலகின் பெரிய முட்டை. இருந்தாலும் அளவில் மிகவும் சிறியதாக இருக்கும் கிவியின் முட்டையும் அளவில் பெரியதுதான். சரி, கிவியின் முட்டை எவ்வாறு பெரியதென்று பார்க்கலாம். நெருப்பு கோழியின் முட்டை அதன் உடல் எடையில் வெறும் இரண்டு சதவீதம் தான். ஆனால் கிவியின் முட்டை அதன் உடல் எடையில் இருபது சதவீதம் கொண்டது. அப்போது அதனுடைய பிரசவ வலியை நீங்களே நினைத்து பாருங்கள். மனிதர்களுக்கு கூட கர்ப்பப்பைக்குள் முழு குழந்தையும் உருவாகி முடிந்தாலுமே ஐந்து சதவீதம் தான். இந்த நெருப்பு கோழி, கசௌரி, kiwi அனைத்திற்குமே உள்ள ஒரே ஒரு ஒற்றுமை அவற்றால் பறக்க இயலாது. இதனால் விஞ்ஞானிகள் கிவியின் முன்னோர்களும் மற்ற இரண்டு பறவைகள் போன்று பெரிதாக இருந்திருக்கலாம், அதனால்தான் இன்னும் முட்டையின் வடிவம் மட்டும் மாறாமல் பெரிதாகவே உருவாகிறது என்று கூறுகிறார்கள். எனினும் அத்தகைய சிறிய வயிற்றில் எப்படி இவ்வளவு பெரிய முட்டை என்பது இயற்கையின் மற்றும் ஒரு அதிசயம்தான். Thank you.